வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு திங்கக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு வானிலை அமைப்பு நேற்று மத்திய பிரதேசம் உத்திரப்பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குஜராத் மற்றும் ராஜஸ்தான் எல்லைப் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி குஜராத்தோட பாகிஸ்தான் எல்லையோர பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது இது வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் குஜராத் அருகே நீடித்து கொண்டிருந்து கன மிக குஜராத்திற்கு கொடுக்கும் எல்லாம் சொல்லி முடிச்சோடனே தமிழ்நாட்டுக்கு வந்துடுவோம் உடனடியாக வேகமாக வந்துடுறேன் இறுதி வரை கேட்டு பயன்பர்கள் இந்த நிகழ்வு ஒருபுறம் இருக்க ஏற்கனவே காற்று சுழற்சியாக உருவாகி இருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அதாவது தரையோடு இணைந்த காற்று சுழற்சியாக இருந்தது இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக லோ பிரஷர் ஏரியாவாக மேற்கு வங்க மாநிலத்தை மையமாக வைத்து வங்கதேசம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு வங்க பகுதியில் நீடிக்கிறது இதுவும் மேற்கு நோக்கி இமயமலை ஒட்டிய பகுதியை நோக்கி பீகார் ஜார்க்கண்ட் உத்தரப்பிரதேச பகுதியை நோக்கி நகரும் இந்த மேற்கு வங்க பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உத்தரப்பிரதேசம் நகர்வதற்குள்ளேயே பீகார்கிட்ட இருக்கும் பொழுது வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வங்கக்கடலோட அந்தமானோட வடக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் கூட தீவிரமடைய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது புயலாக கூட மாறலாம் ஆனால் புயலுக்கு வாய்ப்பு இது வரைக்கும் தெரியல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையும் இந்த மூன்று வலுவான நிகழ்வுகள் இப்போ குஜராத் அருகே இருக்கக்கூடிய ஒரு வலுவான நிகழ்வு டீப் டிப்ரெஷன் அடுத்ததாக லோ பிரஷர் ஏரியா மேற்கு வங்கம் இவை இரண்டும் மேற்கு நோக்கி நகரும் அதே வேளையில் வங்கக்கடலில் லோ ப்ரெஷர் ஏரியா வரைக்கும் லோ ப்ரெஷர் ஏரியா உருவாகி அது வெல்மார்க் லோ பிரெஷர் ஆகி டிப்ரெஷன் ஆகி டீப் டிப்ரெஷன் வரைக்கும் அடுத்தது ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி ஸ்ரீகாக்குளம் விஜயநகரம் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய ஒடிசா கடலோரப் பகுதியில் ஒடிசா கடலோரத்தில் ஒரு எழுபத்தைந்து சதவீதமும் ஒரு இருபத்தைந்து சதவீதம் ஆந்திரப்பிரதேசத்தை அடைத்து கொண்டு அது அமையும் தாழ்வு பகுதியாக பிறகு அது முழுமையாக ஒரிசா பகுதியில் தான் அது மண்டலமாக மாறும்னு எதிர்பார்க்கப்படுகிறது பூரி பாரதீப் புவனேஸ்வர் வழியாக உள்ளே போகும் ஓகே தமிழ்நாட்டில் மழை எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வானிலையோட அமைப்பை பார்த்தீங்கன்னா காற்றோட போக்கை பார்த்தீங்கன்னா முழுமையாக குஜராத் கரையை நோக்கி திரும்பி இருக்கிறது மகாராஷ்டிரா வழியாக நுழைந்து குஜராத்துக்குள் நுழைந்து ராஜஸ்தான் வழியாக பாகிஸ்தான் வழியாக மீண்டும் சுடன்று அரபிக்கடலில் இறங்கி வளைகுடா வழியாக உள்ளே சுடல்கிறது அப்போ தென்மேற்கு பருவ காற்று கேரள வழியாக நுழைவதற்கு சாதகம் இல்லை அடுத்த ட்ரீட்மெண்ட் புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வங்க பகுதியை நோக்கி திசை மாறி இருக்கிறது அப்ப தமிழ்நாடு வழியாக தென்மேற்கு பருவ காற்று வலுவாக நுழையல ரொம்ப ரொம்ப கம்மியாக ஒரு ஐந்து சதவீத காற்று தென்மேற்கு பருவ காற்று கேரளா வழியாக தமிழ்நாடு ஊடாக மெல்ல நகர்கிறது ஒரு பத்து சதவீதம் வச்சுக்கலாம் அவ்வளவுதான் இதனால் மழைக்கு வாய்ப்பு இல்லை இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து பத்து சதவீத காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி எடுத்து இன்றைக்கு இருபத்தி ஆறாம் தேதி மாலை இரவில் வட உள் மாவட்டங்கள் மற்றும் அதாவது மலைகள் இருக்கக்கூடிய பகுதியில் கல்வராயன் மலை ஏற்காடு மலை அதே போல சிறுமலை மதுரை மாவட்டம் திண்டுக்கல் மாவட்ட பகுதியில் உள்ள மலைகள் இங்கே அதே போல திருப்பத்தூர் மாவட்ட மலை வேலூர் மாவட்ட மலை இந்த மலைப்பகுதிகளில் எங்காவது ஒரு சில இடங்களில் மழை இருக்கலாம் அப்புறம் சமவெளி பகுதிகளில் கூட ஓரிரு இடங்களில் இருக்கலாம் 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 இன்றைக்கு மாலை இரவில் ஒரு முறை தான் கொஞ்ச நேரம்தான் போயிடும் அவ்வளோதான் இன்றைக்கு அடுத்தது நாளை எப்படி இருக்கு பார்ப்போம் இருபத்தி ஏழாம் தேதி கொஞ்சம் பரப்பில் கூடும் ஆனால் ஒரு இரு இடம் இன்றைக்கு இருக்கலாம் தான் நாளைக்கு ஓரிரு இடம் இருக்கும் இடம் இருக்கும் இன்னைக்கு இருக்கலாம் நாளைக்கு இருக்கும் எங்க மலைப்பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலையில் கூட இருக்கலாம் நீலகிரி வால்பாறையில் அடுத்தபடியா மதுரை மாவட்டம் கொடைக்கனால் மலைப்பகுதி மடைக்கக்கூடிய கிழக்கு பகுதி மேலும் நீலகிரி மாவட்டம் மலை மறைக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி மேட்டூர் குளத்தூர் அப்படியே கல்வராயன் மலை தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அரூர் பொம்மிடி இந்த மலைப்பகுதி கல்வராயன் மலைப்பகுதியில் இருக்கலாம் நாளை இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி இருக்கும் கண்டிப்பாக ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும் இருபத்தி எட்டாம் தேதி வட உள் மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும் தென் மாவட்டங்களில் புதுக்கோட்டை சிவகங்கை மதுரை வடக்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு ஓரம் மதுரை மாவட்ட எல்லையோர பகுதிகளில் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி ஒரு சில இடங்களில் மழை இருக்கும் வெப்ப சில இடம் மாலை இரவு மழை நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல வரும் மேகமே இருக்கிறது தெரியாது திடீர்னு ஒரு மாலையில் ஒரு மேகம் திரளோ திடீர்னு ஒரு மழைப்பிடிப்பை கொடுத்து விட்டு அந்த மாதிரி மழை இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்றுலையும் வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி அதாவது பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளுக்கு செல்லக்கூடிய அந்த நிகழ்வு குஜராத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு செயலெடுக்கும் பொழுது செயலெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு கடலில் இறங்கினா தான் தீவிரமடையும் கடலில் இறங்காமல் பாகிஸ்தான் நிலப்பரப்பு மேலேயே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு கராச்சி வழியாக அப்படியே ஈரான் நிலப்பகுதி வழியாக செயலிழந்து போகவும் வாய்ப்பு இருக்கு கடலில் இறங்கினா தீவிரமடையும் அதுவும் ஆய்வில் இருக்கு கடலில் பாதியும் நிலத்தில் பாதிப்போனால் கொஞ்சம் இருக்கும் அவ்வளவுதான் புரியுதுங்களா ஆக வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை லேசாக பொழியும் நீலகிரி வால்பாறை தேனி கன்னியாகுமரியில் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தொன்னுல லேசாக அதே போல் வடவுள் மாவட்டங்களில் ஆங்காங்கே இருக்கும் நாம் சொல்வது எல்லாமே மழையை எதிர்நோக்கி எந்தவித பணியும் செய்யக்கூடாது ஏன்னா எந்த இடத்துல அந்த மழை பெய்யுன்னு சொல்ல முடியாது முப்பத்தி தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழை இருபத்தி எட்டுக்கு மேலே முப்பத்தொன்று வரைக்கும் ஒரு சில இடங்களில் மழை பொழிவு கொஞ்சம் பரப்பில் கூடுதலாக இருந்தாலும் முப்பத்தி அதாவது இத்தனை மாவட்டங்களில் இதாவது ஒரு சில இடங்களில் மட்டும்தான் ஒதுக்கி ஒதுக்கி புரியும் வட உள் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்குது பெய்த பிறகு நீங்கள் எந்த பணியும் செய்யுங்கள் பெய்யும் என்று விதைத்து விடக்கூடாது ஆனால் மழை இருக்குது இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா மழை இருக்குன்னா விதைப்பூடிய விவசாயிகளாக இருந்தாலும் சரி விதைச்சிருக்கவங்களுக்கு நம்பிக்கை மழை அதிர்ஷ்டமாக பெய்யலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும் இன்னொன்று உலர்த்தும் விவசாயிகள் எச்சரிக்கை தேவை அறுவடை செய்து கொண்டிருக்கும் விவசாயிகள் கட்டுமான பணிகள் சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கூடி வெட்டிருப்பாங்க திடீர்னு மழை வரும் அப்போ பில்லர் என்ன என்னாகும் மூடிடும் அதுக்கு பிரச்சனைகள்லாம் ஏற்படும் இதற்காகத்தான் சொல்கிற முன்னாடி அதாவது இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஓராந்தேதிக்குள் மழை ஒரு சில இடங்களில் இருக்கு ஒன்றாம் தேதிக்கு மேல் கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை கூடுவதற்கு வாய்ப்பு தெரிகிறதே காரணம் என்னென்னா ஒன்றாம் தேதிக்கு மேல் அந்த குஜராத் பாகிஸ்தான் எல்லையோர பகுதி வழியாக விலக போகிற அந்த நிகழ்வு தரைப்பகுதி வழியாக போனால் சீக்கிரமாக போய்டும் கடல் பகுதி வழியாக போனால் அது கடற்பகுதியில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஓமன் விலகூட போகும்போது சேலை எழுந்து போய்விடும் அப்போது காற்று கொஞ்சம் கேரளா கர்நாடகா வழியாக கொஞ்சம் திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்குது ஆந்திர கரையோரத்தில் வலிமை பெறக்கூடிய அந்த காற்றழுத்த மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலம் காரணமாக கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்கு ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி நாலாம் தேதி வாய்க்கில் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வரைக்கும் மாலை இரவு நேர இடி பொழிவு தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும் பரவலாகவோ கனமாகவோ இருக்காது ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பெய்யிரு இடத்துலையும் கொஞ்சம் சற்று கனமாக இருக்கும் அதாவது அறவே மழைப்பொழிவு இல்லை என்ற பட்டியலே இல்லை என்ற நிலை இன்றிலிருந்து ஒரு இரு இடங்களோ நாளையிலிருந்து ஒரு இரு இடங்களும் நாளையிலிருந்து ஒரு சில இடங்களும் இருபத்தி எட்டாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் இடங்களும் முப்பத்தொன்னு முப்பது தேதிகளில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் இடங்களும் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை இன்னும் கொஞ்சம் கூடுதல் இடங்களும் மழைப்பொழிப்பு பட்டியல் வரும் அது மேற்கு தொடர்ச்சி மலையும் அடங்கும் உள்பகுதிகளும் அடங்கும் வட கடல் ஓரம் டெல்டாவில் ஒரு சில இடங்கள் முப்பது முப்பது ஒன்று வாய்ப்பு இருக்கு ஒரு சில இடங்கள் தான் பரவலாக அல்ல மழையை முழுமையாக எதிர்நோக்கி திட்டம் அதாவது முழுமையாக மழை பெய்யும் என்று நம்பிவிடக்கூடாது இது எதற்கு நான் சொல்கிறேன் எனக்கு நிறைய பிரச்சனையை சந்திக்கிற மழை பெய்யலை நீங்கள் சொல்லி மழை பெய்யலன்னு திரும்ப திரும்ப சொல்றது எப்பொழுதும் சொல்றதுன்னா ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே இருக்கும் மழை பெய்த பிறகு பணியை தொடக்குங்கள் ஆனால் மழை இருக்கிறது உதைக்கும் விவசாயிகள் அதே போல வரக்கூடிய உலர்த்தும் விவசாயிகள் பிற பணி விவசாயிகள் மழை ஒரு சில இடங்களில் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு ஒதுக்கி ஒதுக்கி குறைந்த பரப்பில் மாத இறுதி நாட்கள் செப்டம்பர் முதல் வாரத்தில் இருக்கும் என்பதையும் தென்மேற்கு பொறுமழை சற்று தீவிரமடையும் அடையும் என்பதும் அறவே இல்லாமல் ஜீரவா இருக்கிறது கொஞ்சம் பட்டியலில் இல்லை மழைப்பொழிவு பட்டியல் வரும் அளவிற்கு இ மழைப்பொழிவு இருக்கும் என்பதையும் காற்றுப்பகுதிக்கு வாய்ப்பில்லை காற்று பகுதி கொஞ்சம் லேட் ஆகும் சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆகணும் ஆனால் கணவாய் பகுதிகளுக்கு அப்பாஜி கொன்ற மற்றும் பொள்ளாச்சி பகுதிகளுக்கு மாத இறுதியிலையும் அடுத்த மாதம் முதல் ஐந்து நாட்கள்லேயும் மழை இருக்குது இந்த நிகழ்வு நிறைவடைந்த இந்த மூன்று நிகழ்வு நிறைவடைந்த பிறகு கண்டிப்பாக புதிய நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகி ஆந்திர பிரதேச கரையோட வடக்கு பகுதிக்கு வரும் அதற்கு அடுத்த நிகழ்வு மத்திய பகுதிக்கு வரும் கண்டிப்பா வரும் ஒரு நிகழ்வு முடிவடைந்து விட்டால் அடுத்த நிகழ்வு உருவாகிவிடும் ஒரு நிகழ்வு உருவாகிவிட்டாலே வேற நிகழ்வு காற்று திசை மாதிரி இருக்கும் அந்த நிகழ்வு எல்லாம் முற்றமாக செயலிழந்த பிறகு அடுத்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்திற்கு இரண்டாவது மூன்றாவது நான்காவது வாரம் செப்டம்பர் அக்டோபர் முதல் இரண்டு வாரம் தென்மேற்கு பொறுவழி இருக்கிறது அதே போல் வளிமண்டல சுழற்சி காரணமாகவும் மழை இருக்கிறது தொடர்ந்து நம்பிக்கையுடன் இருங்கள் திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி